பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
என்ன என்ன இதெல்லாம்?
சும்மா.
ஆ?
ஹாய் ஹலோ வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாளுக்கு நாள் நீங்கள் எல்லாரும் கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஆனால் இந்த சப்போர்ட் எனக்கு பத்தலைங்க. ஆமாங்க, நீங்கள் வீடியோ பார்க்கும்போது கையோட அந்த லைக் பட்டனை வந்து நீங்கள் தட்டி விட்டுடுங்க. ஸோ that YouTube தரப்புலேருந்து நம்ம வீடியோ வந்து அவங்க கொஞ்சம் புஷ்அப் பண்ணுவாங்க. ஸோ சஜஷன் வீடியோவில் வந்து நம்ம வீடியோஸை வந்து நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து நம்ம வீடியோஸை நீங்கள் ஷேர் பண்ணலாம். அதாவது நம்ம சொல்கிறதுல ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இல்லை நம்ம நல்ல விஷயத்தை தான் சொல்கிறோம் நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா தாராளமாக நீங்கள் லைக்ஸ் ஒரு ஷேரும் கொடுக்கலாம். சரி, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, மருதாணி பவுடர் போட்டு நம்ம ஒரு த்ரீ வீக்ஸ் முன்னாடி வந்து நம்ம வீடியோ போட்டோம். ஸோ மருதாணி இலையில வந்து எப்படி போடுறதுன்னு வந்து சில பேர் கேட்டிருந்தாங்க. மருதாணி இலை எனக்கு சமீபத்தில் ஊர்லேருந்து என்னோட நீஸ் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தா, மேட்டூர்லேருந்து. அந்த மருதாணி இலையை ஒரு நாலு நாள் நான் ஃப்ரிட்ஜில் வச்சிருந்து தான் நான் யூஸ் பண்ணேன் அதை. ஸோ சூப்பராக இருக்குது அந்த கீரை. அதோட குச்சியை நான் நட்டு வச்சுருக்கேன். ஸோ அது வளர்ந்ததுன்னா அதுலேருந்தே நான் வந்து ரெகுலராக மருதாணி எடுத்துக்கலாம். ஸோ அருமையான ஒரு மருதாணி எனக்கு கிடச்சிருக்கு. இந்த மருதாணி இலையிலே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய இலையாக இருக்கும், சிலது வந்து குட்டி குட்டி இலையாக இருக்கும். அதுலேயும் சில அந்த கலர் டிஃப்ரென்ஸ் வந்து கண்டிப்பாகவே வரும். ஸோ நல்ல கலர் பிடிக்கக்கூடிய மருதாணியை கிடச்சுன்னா விட்டுறாதீங்க, தலையில் போட்டுருவோம். ஆனால் எப்படி போடுறதுன்றதை உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு வந்து போடுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன முக்கியமான ஒரு பதிவு யங்ஸ்டர்ஸ்க்கு, முக்கியமாக இந்த டென்த்து டுவெல்த்து நீட்டு ஜேஇ இந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் எழுதி அதில் வந்து பரீட்சையில் ரிசல்ட்டுக்காக காத்துட்ருக்கவங்க, சில பேர் தவறான முடிவெல்லாம் எடுக்கிறீங்களா? ஏன்பா அந்த வேலையெல்லாம் நீங்கள் யோசிக்கிறீங்க? ஒரு நடிகர் வந்து அவர் அவரோட படம் நல்லா ஓடணும்னு சப்போர்ட் பண்ணுற நீங்கள், ஒரு கிரிக்கெட் மேட்ச்சில் வந்து நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு அவங்களுக்காக ப்ரே பண்ணுற நீங்கள், உங்கள் லைஃப்காக நீங்கள் ஏன் வந்து ப்ரே பண்ணுறதில்ல? ஸோ முதல்ல உங்களை நேசிங்க, உங்களை சப்போர்ட் பண்ணுங்கள், அப்புறமா நீங்கள் அடுத்தவங்களை சப்போர்ட் பண்ணலாம். ஸோ ஏதோ ஒரு சில விஷயங்கள்னால உங்கள் மைண்டு டிஸ்ட்ராக்ட் ஆகிருக்கலாம். அது குடும்ப சூழலாகவும் இருக்கலாம், இல்லை இந்த சோஷியல் மீடியாவுனால உங்கள் பாதை கொஞ்சம் அப்படி போயிருக்கலாம், அதனால் மார்க்ஸ் இழந்திருக்கலாம், அதனால முடிவுகளையும் சில தவறுகள் நடந்திருக்கலாம். அதுக்காக தவறான முடிவுகளை தயவு செஞ்சு எடுத்துறாதீங்க. இப்போ ஒரு இந்த நீட் எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டு எனக்கு டாக்டர் சீட்டு கிடைக்கல, நான் டாக்டர் ஆகணும்னு கனவு கண்டேன், அதனால் தற்கொலை முயற்சி பண் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே நிறைய பேர் பண்ணி அதை அவங்க வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டாங்க. ஏன் நீங்கள் எம்பிபிஎஸ் டாக்டராக மட்டும்தான் ஆகணுமா? பிஎஸ்சிலேயே நிறைய கோர்சஸ்லாம் இருக்குது. இப்போ அது கார்டியோடெக் இருக்குது, இந்த அனஸ்தீசியா கொடுக்கறது, அப்புறம் வந்துட்டு அசிஸ்டன்ட், அதாவது வந்து ஆப்ரேஷன் தியேட்டர் அசிஸ்டன்ட்ஸ் அந்த மாதிரி சொல்கிறேன் நான். ஸோ அந்த மாதிரி டயாலிசிஸ் பண்ணக்கூடியவங்க. ஏன்னா டாக்டர்ஸை விட இந்த அசிஸ்டண்ட்டுக்கு தான் நிறைய பொறுப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. ஒரு நிமிஷம் இருங்க, வெயில் காலம் செமையாக வேர்த்து ஊற்றுது. ஸோ நீங்கள் வந்து அந்த டெக்னீஷியனாக நீங்கள் போகலாம் இல்லை. நம்மளுடைய நோக்கம் என்ன? மக்களோட உயிரை காப்பாற்றணுன்றது. அது எம்பிபிஎஸ் டாக்டராக தான் இருக்கணும். டாக்டர்னா என்னப்பா, உங்களுக்கு டயக்னோஸ் பண்ணுவாங்க, அவ்வளோதான். உங்களுக்கு இந்தந்த பிரச்சனை இருக்கா இருந்தாலும் எழுதி கொடுத்துருவாங்க. ஆனால் இந்த மாதிரி பிஎஸ்சியில் வந்து ஏகப்பட்ட கேட்டகரி இருக்குது. நீங்கள் அதில் வந்து நீங்கள் போய் மக்களை காப்பாற்றணும்னா எக்கச்சக்கமான டிபார்ட்மெண்ட் இருக்குது. அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட ட்ராக்லேயே வந்து நான் வந்து நடித்தா வந்து ஹீரோவாக தான் நடிப்பேன் அப்படின்ற மாதிரி இருக்காதிங்க. பெட்டர் மார்க்ஸ் லைட்டாக தான் வேணுமா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நிறைய கோர்சஸ் இருக்குது. மெரைனில் நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது. அதே மாதிரி அக்ரிகல்ச்சர்லேயும் நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது. அதுலேயும் டேட்டா சயின்ஸ் வந்து நிறையவே யூஸ்ஃபுல்லான நிறைய டிபார்ட்மெண்ட் அதில் இருக்குது. ஸோ நீங்கள் அதெல்லாம் போய் பாருங்கள். எனக்கு சரியாக சொல்ல தெரியல, நான் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ அந்த மாதிரி தப்பாக எடுக்காமல் பேரண்ட்ஸும் சில பேர் கொஞ்சம் கண்டிப்பாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க நிறைய இதெல்லாம் பிரச்சனைகளை பார்த்துட்டு வந்ததுனால அது உங்ககிட்ட எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் அது சொல்கிறது உங்களுக்கு தப்பாக கூட படலாம். ஆனால் அவங்க நம்ம பட்ட கஷ்டம் பிள்ளைங்க படக்கூடாதுன்னு நினைப்பாங்க. சிலது எங்கேயோ ஒன்று ரெண்டு இடத்துல தான் அந்த மாதிரிலாம் வந்து பேரண்ட்ஸ் சரியில்லாமல் இருப்பாங்க, ஒரு பொறுப்பு இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் பேரண்ட்ஸ் எல்லாம் பொறுப்போடு தான் இருக்காங்க. அதனால் அப்படி யாருக்காவது அந்த மாதிரி அமைஞ்சிருந்தா நீங்கள் வந்து உங்களுடைய சொந்த முயற்சி எடுத்து நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்றத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நீங்கள் மட்டும்தான் முடிவு பண்ணணும். அடுத்தவங்க வந்து நீ அழகாக இருக்க, நீ வந்து சூப்பராக இருக்க, உன் கேரக்டர் அப்படி, நீ இப்படி அப்படி இப்படின்னு தயவு செஞ்சு அந்த மாதிரி வார்த்தைகளை நம்பி உங்கள் வாழ்க்கையை சீரழிச்சிக்காதீங்க. ஸோ ஒரு வாட்டி நீங்கள் தவறான முடிவு யோசிக்கும் போது என்ன சாதிக்கலாம்னு அந்த மாதிரி யோசிங்க. ஸோ பெற்றவங்களுக்கு வலியை கொடுக்காதீங்க. நீங்களும் உங்களுடைய ஒரு வேல்யூபிளான ஒரு மனித உயிரை வந்து மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு எந்த வகையிலாவது நம்ம அதை பயன்படுத்தணுமே கண்டி தப்பான முடிவு நீங்கள் ஒரு தப்பான உதாரணமாக இருந்துடாதீங்க. சரி, ஆல் the best. இந்த வாட்டி எல்லாருமே வந்து நல்லபடியாக ஒரு சில தவறுகள்லாம் தவறி போனாலும் அட்டம்ப்ட் எழுதுங்க. அதுலேயும் உங்களுக்கு சரிப்பட்டு வரலையா, படிப்பு எனக்கு வரலன்னா நாங்கள் ஏகப்பட்ட கைத்தொழிலாக இருக்குது, அதில் க அதில் நீங்கள் உங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஸோ நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்க. நல்ல மாதிரி உங்களுக்கு யாரெல்லாம் அட்வைஸ் பண்ணுவாங்களோ அவங்க சொல்கிறத காது கொடுத்து கேளுங்க. சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். இந்த மருதாணி இலையை வச்சு நம்ம டை போட்டால் எப்படி இருக்குன்னா அட்டகாசமாக இருக்கும். பவுடரை விட இந்த மருதாணி இலை தாங்க சூப்பராக பிடிக்கும். அது எப்படின்றது உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காட்டுறேன், நீங்கள் பாருங்கள்.
இதுக்கு தேவையான டிகாஷனை ரெடி பண்ணிக்கலாம்.
நான் டீ தூள் வந்து போடுறேன். ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல்க்கும் ஆமாம் டூ ஹண்ட்ரட் எம்எல் அளவுக்கு தண்ணி, அதில் ஒரு நாலு ஸ்பூன் வந்து ரேஷன் டீ தூளை வந்து போடுறேன். அதில் ஒரு நாலு ஸ்பூன் அஞ்சு ஸ்பூன், நம்ம அது அளவுலாம் தேவையில்லை, இதுக்கு நல்லா நமக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்கணும், அவ்வளோதான். இது வந்து கிராம்புன்னு சொல்லக்கூடிய லவங்கம், இதை வந்து பவுட்ரு பண்ணி அதோட ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணியாச்சு. நல்லா கொதிக்கட்டும். அந்த டீ தூளெல்லாம் வெந்து கீழே போய் செட்டில் ஆகி தண்ணி மேலே தெளிவாக தெரியும், அந்த ஸ்டேஜில் இருக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அதில் எதுக்காக அந்த சுகர்னாக்கா கலரை வந்து டார்க்கன் பண்ணும். அதாவது நம்ம இந்த கிராம்பு போடுறதுனால நமக்கு ஒன்று அந்த ஸ்டெயின் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும், இன்னொன்று தலைவலி வராது, ஒரு வலி நிவாரணி, இன்னொன்று வந்து ஹேர் க்ரோத்தை வந்து அது ப்ரொமோட் பண்ணும். ஸோ முடி வந்து நாளடைவில் உங்களுக்கு ரொம்ப வீக்காக இருக்குனாக்கா அதை ஸ்ட்ரென்தன் பண்ணி முடியும். ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த கிராம்பு ஆட் பண்ணுறோம். கிராம்பு எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ், அதனால நான் கிராம்பு ஆட் பண்ணிக்கிறேன். கிராம்பு எண்ணெய் வாங்கிக்க முடியும்னா நீங்கள் அது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து மருதாணியோடையே நீங்கள் டைரெக்டாகவே கலந்துக்கலாம். இந்த மாதிரி டீ தூளை போட்டு கொதிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இப்போ நல்லா அந்த வெந்து அந்த கிராம்போட வாசனை நல்லா வருது. நான் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணுறேன். அவ்வளோதான் பாருங்கள். இப்போ அந்த டீ தூளெல்லாம் அடியில் போயிடுச்சு, தண்ணி மேலே நிற்கிது. ரொம்ப நேரம் அப்படியே சிம்மில் வைக்கவும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடிகட்டி நம்ம வந்து மருதாணி அரைக்கும் போது இந்த தண்ணியை ஊற்றி அரைக்கலாம். வடிகட்டின டீ தூளில் மறுபடியும் ஒரு இரநூறு எம்எல் தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சு அந்த தண்ணியும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. டிகாக்ஷனை இந்த மாதிரி பாட்டிலில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். வேணுங்கிறப்போ நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுதாங்க மருதாணி. கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சதுனால இந்த மாதிரி ஆகிட்டுருக்கு. இப்போது இந்த நம்ம செஞ்சு வச்சு டீ டிகாஷனை ஊற்றி நம்ம அரைக்க போகிறோம். ஏன்னா நம்ம கீரையை போட்டுட்டு நம்ம அரைக்கும் போது கொஞ்சம் பிளேடு சிக்கும், அதனால தான் முதலே வந்து நான் டீ டிகாஷன் வந்து கொஞ்சம் ஊற்றிட்டேன். ஸோ இப்போ நம்ம கீரையை போட்டு அரைக்கலாம். இப்போது இதை நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். மருதாணி பவுடரை விட இலை தாங்க செம்ம ரிசல்ட் வரும். தலையில் ரொம்ப நாளும் இருக்கும். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இதை நம்ம வந்து இந்த பவுலுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு கொஞ்சம் நேரம் வைக்கலாம், அது கலர் நல்லா ரிலீஸ் பண்ணும். இப்போ நம்ம அரைச்சாச்சு. நீங்கள் அரைக்கும் போது நீலகிரி தைலம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட நீலகிரி தைலம் இல்லை, அதனால் இப்போ நான் ஆட் பண்ணல. வெறும் நம்ம அந்த டீ டிகாஷனில் நம்ம அந்த கிராம்பு அப்புறம் கொஞ்சம் சக்கரை போட்டு கொதிக்க வச்சு டிகாஷனை போட்டு தான் நம்ம அரைச்சிருக்கோம். ஸோ இது நல்லா நைஸாக அரைக்கணும். சில மிக்சியில் வந்து விட்டு விட்டு அரைக்கணும், சிலது வந்து நல்லாவே நைஸாக அரைச்சிரும். ஸோ அது உங்கள் மிக்சியினுடைய குவாலிட்டியை பொறுத்து. இது கொஞ்சம் நேரம் நம்ம அப்படியே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் பவுடரை விட இதுதாங்க செம. அதாவது கலரும் பார்த்திங்கன்னா அட்டகாசமாக பிடிக்கும். இது பாருங்கள், பச்சை இலை மருதாணி சூப்பராக போட்டிருக்கேன். இது இன்னும் ஒரு half an hour to one hour வச்சாலே போதும், செம்மையாக கலர் பிடிக்கும். இந்த ரிசல்ட் தலையில் இருக்கும். இதுக்கு மேலே அவுரி போடும்போது செம்ம கருப்பாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். போட்டு கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் ஆகுது. ஸோ தலை வந்து இன்னும் ஒரு ஒரு பத்து நிமிஷத்தில் வாஷ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இந்த உப்பு எதுக்குனாக்கா இந்த அவுரியோட டை ரிலீஸ் பண்ணுறதுக்காக. இப்போ நம்ம டீ டிகாஷனில் எப்படி சுகர் ஆட் பண்ணமோ மருதாணியோட கலர் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு அதே மாதிரி இந்த டையை வந்து நல்லா ரிலீஸ் பண்ணி ஸ்ட்ராங்கான கலர் கொடுக்கறதுக்கு இந்த உப்பு வந்து பயன்படும். நீங்கள் பெரும்பாலும் துணி டை போடும்போது பாருங்கள், அவங்க கல் உப்பு ஆட் பண்ணுவாங்க. அதே மெத்தட் தான். டை ரிலீஸ் பண்ணுறது மட்டும் இல்லைங்க, ரொம்ப நாளைக்கு அந்த கலர் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காகவும் அந்த உப்பு வந்து ஆட் பண்ணுறோம். அவுரியில் தண்ணி சேர்க்கும்போது மட்டும் பார்த்து செய்யுங்க. ஏன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டாலே அது மிக்ஸ் ஆகிடும். மருதாணி வந்து கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி எடுக்கும், இது வந்து தண் தண்ணி வந்து கம்மி அளவில் தான் எடுக்கும். அவ்வளோதான்.
இதை உடனே அப்ளை பண்ணிக்கலாம். இது ஒரு ஒன் ஹவர் இருந்தால் போதும். நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஹேர் வாஷ் பண்ணிடலாம்.
த்ரீ வீக்ஸ் முன்னாடி தாங்க மருதாணி பவுடரில் டை போட்டால் எப்படி இருக்குன்னு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ மருதாணி இலையில டை போட்டால் எப்படி இருக்குன்றதையும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். என்னங்க பார்த்தீங்களா எப்படி இருக்குது? கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து என்னோடய வீடியோ வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ எப்பவும் போல் likes, comment, subscribe, bell icon எதையும் மறந்துடாதீங்க. நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. நாளுக்கு நாள் நீங்கள் கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.